நம்ம உலகத்தையே உலுக்கின ஒரு ரகசிய சம்பவம். ஈரானோட போர்டோ அணுசக்தி நிலையம் என்னாச்சுன்னு தெரியுமா? Shocking news. நேற்று சனிக்கிழமை இரவு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு அதிரடி முடிவெடுத்தார். ஈரானின் போர்டோ அணுசக்தி நிலையத்தை அமெரிக்கா தாக்கி அழிச்சிருச்சுன்னு சொல்லிட்டார். இந்த போர்டோங்கிறது தெஹ்ரானுக்கு தெற்கே மலையில முன்னூறு அடிக்கு மேல புதைஞ்சு ரொம்ப ரகசியமா கட்டப்பட்ட ஒரு அணுசக்தி மையம். அணு ஆயுதம் செய்யறதுக்கு இது ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட்டுச்சு. இரண்டாயிரத்து ஒன்பதுல இருந்து இயங்கிட்டு வந்த இந்த போர்டோ ஈரானின் இரண்டாவது பெரிய அணுசக்தி மையமா இருந்துச்சு. ரகசிய இடங்களுக்கு அணுபொருட்களை அனுப்ப இங்கிருந்துதான் எல்லாம் நடக்கும்னு சொல்லப்படுது. ஈரானிய மற்றும் ரஷ்ய ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளால் இது பாதுகாக்கப்பட்டு வந்துச்சு. இஸ்ரேல் கூட இதை தாக்க முடியல. ஆனா அமெரிக்காவின் பதினைந்து டன் பங்கர் பஸ்டர் குண்டுகள் மட்டும்தான் இதை அழிக்க முடியும்னு நினைச்சாங்க. அந்த G B U fifty seven A B குண்டுகளை முதன் முதலா இந்த போர்டோ மேல இறக்கி அதிபர் ட்ரம்ப் போர்டோ போச்சுன்னு ட்ரூத் சோஷியல்ல அறிவிச்சாரு. ஈரான் அதிகாரிகள் சிறு பகுதிதான் பாதிக்கப்பட்டதுன்னு சொன்னாலும் ஆறு பெரிய பங்கர் பஸ்டர் குண்டுகள் இந்த இடத்தையே அழிச்சிடுச்சுன்னு ட்ரம்ப் உறுதியா சொல்றாரு. இந்த தாக்குதல் ஈரானோட அணுசக்தி திட்டத்தை நிறுத்துமா, இல்ல வேற என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க? நம்ம ஊர்ல இத பத்தி என்ன பேசுறாங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.